ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு வந்து ஒரு பாப்பா கேட்டிருந்தாங்க கமெண்டில், மட்டன் குழம்பு எப்படின்னு வைக்கிறீங்கன்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு சிம்பிளாக தான் செய்வேன். வாங்க, என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, கறி, ஒரு பைட் மட்டன் மசாலா. இப்போ கடாய் வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடானதையும் நம்ம வந்து மிளகா வெங்காயம் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். மறந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிரேவி பதத்தில் வைக்கிறனால ஒரு தக்காளி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு வாசம் போயிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போது அப்படியே உப்பும் போட்டுக்குங்க, கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வணங்கட்டும். சிம்மில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் வந்து இப்போ நம்ம மட்டனை கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில், 5 நிமிஷம் 10 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் வேகிறதுக்குள்ளே தெரியாமல் போய் பேச்சு கொடுத்துட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். கற்று கற்று கத்துறான். மிளகு அந்த மட்டன் குழம்பு பொடி கொட்டுற கூட இல்லாமல் ஏன் தம்பி ஏன் தம்பி இப்படி கத்துற?
அடித்தொண்டையிலேருந்து கத்துறான்.
ஆமாம், ஒரு பைட்டு அரை கிலோவுக்கு 10 ரூபா பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு ஒரு கிலோவுக்கு பெரிய பாக்கெட்டு ஃபுல்லாக கொட்டிடு.
ம். ம்.
நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டு தண்ணி ஊற்றிக்கணும் தேவையான அளவு.
ம்.
நல்லா கிளறியாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
நல்லா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஓகேவா?
ஓகே, போதும். இளங்குட்டி தான், இளங்குட்டி தான். சிம்லேயே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்லேயே வேக விட்டால் தான் நல்லா கறியும் வெந்துடும், கிரேவியும் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக கலர் மாதிரி வந்துருச்சு. பாருங்க, ஆதிரன் குட்டிக்கு சாம்பிராணி பிடிக்கிற வச்சுருக்கிறா. ஃப்ரெண்ட்ஸ், கறி வேகிறதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் இருக்கும். நல்லா சிம்லேயே வச்சு வெந்துருச்சு. பூ மாதிரி கறி வந்துருச்சுங்க. உப்பு பார்த்தா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து தேங்காய் பூவை வந்து தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றுறது நம்ம விருப்பம் தான். இப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இங்க பாருங்க, கிரேவிக்கே சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. அதான் நான் தேங்காய் பூ போடல, இப்படியே வந்து சாப்பிட்டு போகிறேன். சாப்பாடு மட்டும் வச்சுட்டு நேற்று நைட் செஞ்ச ரசம் இருக்குது, அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நீங்களாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சண்டே ஸ்பெஷல் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே நல்லாயிருக்கும். தேங்காய் போடுறது வந்து உங்களுடைய ஆப்ஷன்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைனா அப்படியே சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.